Hello everyone, welcome back to the
நிறையா இருக்கும்.
என்ன இருக்குது?
Foodaholic channel.
ஐயா Mutton இருக்குது, Kudal இருக்குது, இரத்த பொரியல் இருக்குது, soup இருக்குது.
ஓகே, Kudal கொடுங்க, Kudal கொடுங்க.
அதான் சரி, நேற்று முதல்ல யார் வந்திருக்கா? நாலாவது கவுன்சிலர் இருக்கார்ல,
ஆமாம்,
செ- பேர் என்ன? செல்வ செல்வகுமாரியா?
ஆ ஆ ஆமாம் ஆமாம், வார்டு மெம்பர்.
ஆ, செல்வகுமாரி அவள் தான் பார்த்துருக்கா.
அவதான் ஆட்டோவில் வீட்டுக்கு கூட்டு வந்து.
ஆமாம், மட்டும் அங்கே ஹாஸ்பிட்டல் சேர்த்துருக்கா. எங்கே தான் தெரியல.
இங்கே தான் பக்கத்தில் பெயிண்ட் கடைக்கு. அது சூப்பர்.
நான் என்ன என்ன வேணும்னு சொல்லிடுவோம்.
எனக்கு ஒரு குடல் மட்டும் தாங்க பார்சல்.
சரி, பார்சலா
உங்களுக்கு என்ன வேணும்?
எனக்கு சூப்பு சாப்பிட
சாப்பிட தானே?
ஆ, ரைட் போயிட்டாங்க. ஆ சரி. நீ தானே ஓட்டி விட்டுருவீங்களா இப்போ?
கட் பண்ணி ஒட்டிடணும்.
ரெண்டா ஓட்டப்படியா?
ஆ, எனக்கு இந்த இவ்வளோ தான் இதாக இருக்கும். ஒட்டிட்டு அதுக்கு மேலே பெருசாக ஒன்று, அதுக்கு மேலே ஒட்டி விட்டோம்னு வச்சுக்கோங்களேன். முத இவ்வளோ ஒட்டிட்டு அதுக்கு மேலே இந்த சைஸுக்கு ஒட்டி விட்டோம்னு வச்சுக்கோங்க, அது வாட்டு கிடக்கும். முத கேரி பை மாதிரியே இருந்துச்சு. இதுனா கொஞ்சம் நல்லா திக்னஸாக இருக்கு.
ஏ இருக்கா உள்ள என்ன வேறு வேறு வச்சிருக்கானா?
ம் ம்
இதுக்கு அடுத்த குவாலிட்டி இருக்கா?
இல்லை, இது ஒரே தான். நான் வச்சிருக்கேன், எவ்வளோ வச்சிருக்கேன்.
உள்ள எல்லாமே இங்கே பெரிய கடை தான்.
ம்.
என்ன உடம்பு வந்தோம், உடம்பு வந்துட்டு போகுது.
உள்ள விழுந்து அதான் உள்ள விழுந்துட்டாச்சு.
பை
ஏறி பின்னாடி
கடைசி ரெண்டு பேர்
ஆ, இரத்த பொரியல் எப்படி இருக்கும்? சாப்
அதுதான் எல்லாம் பண்ணுமா?
ஆ, குறையப்படுங்க, போதும். ஆ.
நான் எது தெரிஞ்சிருக்கும். ஆ, அதான் அதான் வெளியே சொல்லாம கம்கமாக இருக்கும். மித்ததுன்னா மித்த யாரை பற்றினா உடனே கேட்டுருவோம்.
ஆமா, உடனே குடல்.
அவனை பற்றி விஷயம்னா ஒன்றும் சொல்ல முடியும் இல்லை. மித்த விஷயம்னா தனி யாரையோ பற்றி பேசணும் சொன்னாங்க, அதை எப்படி இது எப்படி அப்படின்னு அதெல்லாம் கேட்கணும். அவனா ஒன்றுன்னா அதை கேட்கணும். ஆ,
இன்னத்துக்கான ஒரு மாதிரி நடக்கும்.
ரெண்டு கால் விளங்காது, ரெண்டு கால் விளங்காது.
ஏன்னா எங்க வைக்கிறாங்க?
எவனே?
அப்போ ஐம்பத்தஞ்சு ரூபாண்ணே.
அஞ்சு ரூபா சில்லறை.
ஆ
வேலை பார்த்து
ஆ
வரமே.
ஆமாம், இப்போ கொஞ்சம் பரவாயில்ல.
ராஜலட்சுமி
Thanks for watching.